நமது தெய்வ திருமகன் தேசிய தலைவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவின் குரு பூஜையை வருடம் தோறும் எடுத்து மிக செழிப்பாகவும் சிறப்பாகவும் கொண்டாடி வரும் ஐயா முக்குலத்தின் தலைமகன், அனைத்து மக்களும் மதிக்கும் மன்னாதி மன்னன், ஏழைகளின் தோழன், ஏழைகளின் எழுச்சி நாயகன் முமுக தலைவர் ஐயா ஸ்ரீதர் வாண்டையார் ஐயாவை வணங்கி என் உரைக்குள் நுழைகிறேன். சிறிது நாட்களுக்கு முன்பு கூட நம் பாட்டன் மருது சகோதரர்கள், நம் பாட்டன் மருது சகோதரர்களுக்கான அரசு விழாவை எடுத்து மரியாதை செலுத்தினார்கள். அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கும் நமது ஐயா முத்துராமலிங்க தேவரின் குரு பூஜையிலும் கலந்து கொண்டு மரியாதை செலுத்துகிறார்கள்.
இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து சிறந்த பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவரின் குருபூஜை விழாவை முன்னிட்டு வாழும் சின்னமருது அன்பு தலைவர் பாசமிகு சோழ தேசத்தின் மன்னவர் அருமை தலைவர் அவர்கள் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களின் அன்னதான மேடையில் வந்து அனைவரும் வருகை தந்து அன்னதானத்தை அருந்தி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பொழுது உங்கள் மத்தியிலே மழலை செல்வம் மனதில் நிறைந்திருக்கும் தெய்வீக திருமகனை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை மிக சிறப்போடு உங்கள் மத்தியிலே ஒரு 5 நிமிடத்திலே வாரி வழங்கும் வள்ளல் மரியாதைக்குரிய நமது மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய காவலன் மரியாதைக்குரிய அன்பு தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த மழலை செல்வம் ஐயா பசும்பொன் தங்கத்தை பற்றி ஒரு 5 நிமிடம் உரையாற்றிருக்கிறார். வீரமங்கை வேலுநாச்சியார் போல நமது இனத்தில் பிறந்த மழலை செல்வம் இதோ உங்கள் மத்தியில்.
ஆன்றோரே சான்றோரே எம்மை போன்றோரே, வையகமே வானகமே எம்மை வாழ வைத்த தமிழகமே, நமது தெய்வ திருமகன் தேசிய தலைவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவை வணங்கி நமது முக்குலத்தோர் காவலாளியாகவும் நம்பிக்கை நட்சத்திரமாகவும் நம் சமுதாய மக்களுக்காக பல போராட்டங்களை கையில் எடுத்து சிறைக்கு சென்று நமது முக்குலத்தோர் மனதில் நீங்கா இடம் பிடித்து நமது தெய்வ திருமகன் தேசிய தலைவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவின் குரு பூஜையை வருடம் தோறும் எடுத்து மிக செழிப்பாகவும் சிறப்பாகவும் கொண்டாடி வரும் ஐயா முக்குலத்தின் தலைமகன், அனைத்து மக்களும் மதிக்கும் மன்னாதி மன்னன், ஏழைகளின் தோழன், ஏழைகளின் எழுச்சி நாயகன் முமுக தலைவர் ஐயா ஸ்ரீதர் வாண்டையார் ஐயாவை வணங்கி என் உரைக்குள் நுழைகிறேன். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் உள்ள Pasumpon கிராமத்தை சேர்ந்த உக்கிரபாண்டி தேவர் இந்திரா ராணி தம்பதியினருக்கு கடந்த 30/10/1908 ஆண்டு மகனாக பிறந்தவர்தான் நம் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அவரிடமில்லாத விவேகமும் இல்லை, அவரிடமில்லாத வீரமும் இல்லை. அவர் 6 மாத கை குழந்தையாக இருக்கும்போது அவருடைய தாயான இந்திரா ராணி இறந்து விட்டார். அதனுடைய அவருடைய தந்தை உக்கிரபாண்டி தேவரவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அந்த பெண்ணும் சிறிது காலத்திலே இறந்து விட்டதால் மேலும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார் உக்கிரபாண்டி தேவர் ஐயா அவர்கள். இதனால் பாட்டி பார்வதி அம்மாள் அரவணைப்பில் பசும்பொன்னை அடுத்த கல்பட்டி கிராமத்தில் வாழ்ந்தவர்தான் நம் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். தாயையோ இழந்து தந்தையோ இருந்து பாட்டி வீட்டில் வளர்ந்து நம் ஜாதி ஜன மக்கள் மனதிலும் அனைத்து ஜாதி ஜன மக்கள் மனதிலும் நீங்கா இடம் பிடித்திருக்கும் நமது முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள். அவருடைய கல்வி என்றால் 1917ஆம் ஆண்டு கமுதியில் உள்ள அமெரிக்கன் ஆரம்ப பள்ளியில் கல்வி பயின்று வந்தார் நம் ஐயா. கடந்த 1924ஆம் ஆண்டு மதுரையில் புகழ் பெற்று விளங்கும் ஐக்கிய கிறிஸ்துவ பள்ளியில் உயர்நிலை கல்வியை பயின்று வந்தார். இந்நிலையில் கடந்த 1927ஆம் ஆண்டு குடும்ப சொத்து வழக்கு தொடர்பாக பிரபல காங்கிரஸ் பிரமுகரும் முன்னணி வழக்கறிஞருமான சீனிவாசனை சந்திக்க நம் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சென்னை சென்றார். இந்திய அரசியலில் அவர் செய்த சாதனைகள் பல. அதில் நான் கூறப்போகிறேன் ஒன்றை. அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் பணியாற்ற தொடங்கிய நம் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மூன்று முறை மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டார். இந்திய அரசியலில் பெரிய கட்சிகளின் ஆதரவு இல்லாமல் 3 முறை மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டது Pasumpon முத்துராமலிங்க தேவர் மட்டுமே என்பதுதான் இன்று வரை வரலாறாக உள்ளது. என்று வரை வரலாறாக உள்ளது. இன்று வரை வரலாறாக உள்ளது. ஜெயலலிதா அம்மையார் அவருக்கு தந்த தங்க கவசமோ 1991க்கு பிறகு ஜெயலலிதா அம்மையாரின் தோழி என்கிற அடிப்படையில் சசிகலா அம்மையாரின் கை ஓங்கியலால் முக்குலத்தோர் பெரும்பாலானோர் அதிமுகவிற்கு ஆதரவாக மாறினர். இதற்கு நன்றி கடனாகவே ஜெயலலிதா அம்மையார் முதல்வராக இருந்தபோது 2014ஆம் ஆண்டு 13 கிலோ தங்க கவசத்தை பசும்பொன்னில் உள்ள நம்மையா முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நமது முக்குலத்தோர் மனதில் நீங்கா இடம் பிடித்து சிறிது நாட்களுக்கு முன்பு கூட நம் பாட்டன் மருது சகோதரர்களுக்கான அரசு விழாவை எடுத்து மரியாதை செலுத்தினார்கள். அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கும் நமது ஐயா முத்துராமலிங்க தேவரின் குரு பூஜையிலும் கலந்து கொண்டு மரியாதை செலுத்துகிறார்கள். அவருடைய மரணம் என்றால் 1991க்கு பிறகு தேர்தலில் வெற்றி பெற்றும் உடல்நிலை குறைவு காரணமாக நாடாளுமன்ற கூட்டத்தில் அவரால் பங்கு பெற முடியாமல் போனது. எனவே மதுரை திருநகரில் தங்கி ஓய்வும் சிகிச்சையும் பெற்று வந்த நம் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி இம்மண்ணுலகை விட்டு விண்ணலகு சென்று விட்டார். அவர் மரணத்திற்கு பின்னர் தனது சொந்த ஊரான பசும்பொன்னில் தான் உடல் அடக்கம் செய்ய வேண்டும் என கூறியிருந்ததால் அக்டோபர் 30ஆம் தேதி அவருடைய உடல் பசும்பொன்னில் அடக்கம் செய்யப்பட்டது. என்னுடைய சிறிய வேண்டுகோள், நமது முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை ஒரு ஜாதி தலைவராக நினைக்காமல், ஒரு ஜாதி தலைவராக நினைக்காமல் என்றென்றும் என்றென்றும் ஒரு தேசிய தலைவராக நினைத்திருப்போம். காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம். இனியும் நான் பேசினால் ஏற்படும் சுணக்கம். தமிழின் தொன்மையும் தமிழில் உள்ள உண்மையும் என் பேச்சின் தன்மையும் பேச்சில் உள்ள உண்மையும் துணையாக கொண்டு வெற்றியோ தோல்வியோ எதுவரையும் என் கடமையை செய்வேன். பேச வாய்ப்பளித்து பேச விட்டு அமைதி காத்து ஒத்துழைத்த அத்தனை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்குவதே நல்ல பழக்கம். அதுவே எனது வழக்கம். தமிழே என்றும் எனது முழக்கம். பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். அழிந்து கொண்டிருக்கும் நம் நாட்டுப்புற பாடல்களையும் தெம்மாங்கு பாடல்களையும் கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் போன்ற அனைத்தையும் திருப்புவனத்தில் பிறந்து வளர்ந்து தென் மாவட்டங்களுக்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பவர்தான் எங்கள் தலைவர் அம்பலநாதன் ஐயா அவர்கள். பரதன் அம்பலவாணன் கலைக்குழு உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளிலும் ஊர் திருவிழாக்களிலும் பொது நிகழ்ச்சிகளிலும் பங்கு பெற அணுக வேண்டிய தொலைபேசி எண் 98 94 45 54 48. நன்றி, வணக்கம்.
அவருடைய தந்தை மிகப்பெரிய வசதியாக இருக்கிறார். ஆனால் நமது தலைவருக்கு முன்பாக இந்த மழலை செல்வம் அண்ணே நல்லா எடுங்க அவங்க.
எங்கள் பாசல் தலைவர் கௌரவப்பட்டு வள்ளல் கொடை வள்ளல் அன்னதான சக்கரவர்த்தி அவர்களுக்காக இந்த பொற்பாதம் போட்டு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
தலைவருடைய வேண்டுகோளுக்கிணங்க மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளராக வரும் காலத்தில் இந்த மழலை செல்வம் வளர வேண்டும். பெண்கள் மேடையேறி இப்படிப்பட்ட பேச்சாற்றலை குழந்தை வடிவத்திலே பேசுகின்ற, ஏன்னா அந்த பொண்ணு வந்து என் வீட்டில் பேசி காமிச்சிச்சு. அவங்க அப்பா நல்லா வசதியாக இருக்கார், ஹோட்டல் இருக்குது, பேக்கரி இருக்குது, எல்லாமே இருக்குது. காரில் வந்திருக்காங்க அந்த மேடையில் தலைவருக்கு முன்னாடி என் பொண்ணு பேசணும்னு. அந்த மாதிரி இப்படிப்பட்ட குழந்தைகளை மூவேந்தர் முன்னேற்ற கழகத்திலே மேடையிலே பேசுகின்ற அந்த வாய்ப்பை மகிழ்ச்சியோடு என்னை போன்ற பாடகர்கள் இப்படி மழலை செல்வங்கள் இன்னும் இந்த இயக்கத்திலே பேசுகின்ற வாய்ப்பை பெற்று தமிழ்நாடு முழுவதும் இந்த இயக்கத்திற்கு நீங்கள் வரும் காலத்திலே உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று எங்களுடைய அன்பு தலைவர் வாரி வழங்கும் வள்ளல் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பு தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களுடைய சார்பிலே அன்போடு கேட்டு அடுத்து ஒரு இனிய பாடலை தருவதற்கு நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம்.